மீண்டும் நிலவுக்கு வந்து மனிதர்களை அனுப்ப போகுது NASA. 1972ல அப்போலோ 11 மூலயமா வந்து நிலவுல வந்து முதல் முறையாக வந்து அமெரிக்கா வந்து கால் பதிச்சுது மனிதர்களை அனுப்பி. அதுக்கப்புறம் வந்து நிலவுக்கு போகிற பயணத்தை வந்து அமெரிக்கா வந்து தடை பண்ணிருச்சு. எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்தாலும் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ மீண்டும் வந்து 50 இயர்ஸ் கழித்து வந்து நாங்கள் வந்து நிலவுக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Artemis அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷனுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. இது வந்து நிலவோடைய தெற்கு துருவத்தில் வந்து மனிதர்களை இறக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலவுல வந்து ஐஸ் இருக்குங்க. ஸோ இதனால வந்து எரிசக்திக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து உதவும். இது ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் வந்து ஸ்பேஸ் டூரிசம், அதுக்கப்புறம் வந்து மனிதர்களை வந்து அங்கே வந்து வாழ வைக்கலாம், இதை சொல்லி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆர்டெமிஸோட மிஷன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சைனா, ரஷ்யா, இந்தியா இந்த மாதிரி நிறைய நாடுகள், வல்லரசு நாடுகள் வந்து மேலும் மேலும் வந்து விண்வெளியில் வந்து மேலே போயிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா மட்டும்தான் வந்து 1972க்கு அப்புறம் வந்து எந்த ஒரு மிகப்பெரிய மிஷன்ஸும் வந்து எடுக்கலை. அதனால் வந்து ஒரு பகுதியே வந்து இந்த மிஷன்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து கூறப்படுது. இன்னொன்று மெயின் ரீசன், மார்ஸ் இருக்குல்ல. ஸோ இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு டெஸ்டிங் பண்ணுவோம்ல. இப்போ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு டெஸ்டிங் பண்ணால் நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி நிலவு வந்து ஒரு சூப்பரான ஒரு மேடை. என்னதான் ஆனாலும் வந்து நிலவுல வந்து எந்த ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது. பட் மார்ஸ் அப்படி கிடையாதுல்ல. இதனால வந்து மீண்டும் வந்து மனிதர்கள் வந்து அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. என்ன உங்களோட ஒப்பீனியன் என்ன? கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.